ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியில் கேட்க காத்திருக்கிற உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்க போகிற வேத வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காப்பார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து. ஹல்லேலூயா. அவர் தான் நமக்கு நம்பிக்கை. ஹல்லேலூயா. உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு அவர் ஒவ்வொரு நாளும் அவர் காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பறவைகளை பார்த்தீங்கன்னா அநேக பறவைகள் இருக்கிறது, எண்ணுக்கடங்காத பறவைகள் இருக்கிறது. அதை பிடிக்கிற வேட்டைக்காரர்கள் என்ன செய்வார்கள் என்று பார்த்தீங்கன்னா, நல்ல நீர்வளம் பொருந்தின இடத்திலே ஒரு பிளாஸ்டிக்ல கொக்குகளோ இல்லை எந்தெந்த பறவைகளை பிடிக்க போகிறாங்களோ அந்தந்த பறவைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பறவைகளை வரைந்து பிளாஸ்டிக்ல அது தண்ணி குடிக்கிற மாதிரியும் அது நிற்கிற மாதிரியும் அது போகிற மாதிரியும் அப்படி வச்சுடுவாங்களாம். வச்சுட்டு இந்த மேலே பறக்கிற இயற்கை பறவைகள் வந்து நம்மளுடைய ஜனம் நம்மளுடைய இனம் இங்கே தான் இருக்குது, நம்ம இறங்கி வரலான்னு சொல்லிட்டு அந்த பறவைகள் வானத்திலிருந்து அப்படியே இறங்கி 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 கீழே வரும் பொழுது இந்த வேட்டைக்காரன் என்ன பண்ணுவானா, அது கிட்ட வரும்பொழுது அந்த கொக்குகள் எல்லாம் அவன் சுட ஆரம்பிப்பானா. அப்படிதான் பல நேரங்களில் மறைவான வலையை வைப்பானா சாத்தான். அதை நாம் பார்த்து ஏமாந்து நாம் போகாதபடிக்கு நாம் கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம் ஜாக்கிரதையோடு கூட விழிப்போடு கூட நாம் இருக்க வேண்டும். நம் கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு கவனமாய் நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தாவீது சொல்கிறார், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீக்கி என் காலை விலக்கி காத்தருளும் என்று தாவீது சொல்கிறார். ஹல்லேலூயா. மறைவான குற்றங்கள், ஒருவேளை மனைவிக்கு தெரியாமல் கணவன் ஏதாகிலும் ஒரு தவறு செய்யலாம், கணவனுக்கு தெரியாமல் மனைவி செய்திருக்கலாம், பிள்ளைகளுக்கு தெரியாமல் ஏதாகிலும் ஒரு குற்றங்களிலே மறைவாய் நாம் இருப்பீர்களானால் கால்கள் சிக்கிக்கொண்டு நம் பாவங்கள் அநேக காரியங்களில் பாவங்கள் செய்ய அது வழிவிலக்கும். அப்படிப்பட்ட பாவங்களில் நாம் ஈடுபடாதபடிக்கு, நம் கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, ஆமான் மொர்தெகாய்க்கு ஒரு மறைவான ஒரு வலையை வைத்தான். மொர்தெகாயை தூக்கு மரத்துல போடணும்னு சொல்லிட்டு அவன் எண்ணம் கொண்டான். ராஜாவினிடத்துல போகிறான். மொர்தெகாய் கர்த்தரை நம்பினபடினால் அவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ராஜ மேன்மையோடு அவன் கொண்டு வரப்பட்டான். ஆமான் அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனே விழுந்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு சாத்தான் வலை விரிக்கும் பொழுது நாம் அதில் விழுந்து விடாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நாம் ஜாக்கிரதையாய் நாம் இருக்க வேண்டும். இன்னொரு குறிப்பாக கூட யோசேப்பை கூட நாம் எடுத்துக்கலாம். அவனுக்கு ஒரு மறைவான பாவங்கள் விழக்கூடிய சம்பவங்கள் ஏற்பட்டது. ஆனால் அவன் விடாதபடிக்கு கர்த்தர் அவன் கூட இருந்து பாதுகாத்ததினால் அவன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காத்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக குற்றங்கள் நம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வந்து போய் கொண்டே இருக்கும். நாம் விழிப்புடன் ஜாக்கிரதையா இருக்கும் பொழுது நாம் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் காப்பார். கர்த்தரை நாம் நம்பும் பொழுது அவர் நம்மளுடைய வாழ்க்கையிலே அவர் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.